ஏய் ஆமாடா, நீ என்ன பண்ற, லோகேஷ் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணு. ஆ டேய், நீ எனக்கு 1000 ரூபா அனுப்பு.
என்னவா
கட் ஆயிடுச்சு மச்சான், காசு கலெக்ட் ஆயிடும்.
பண்ணுவான்? கலெக்ட் ஆனா லோகேஷ் ஆள்கிட்ட வாங்கிக்கலாம்டா, தரோம். ஏய் சாரிடா மச்சான், இப்ப அது உன் இல்ல.
இப்ப நீ வேண்டிய தானே சொன்ன மச்சான், லோகேஷ் எனக்கு ஃப்ரெண்டு தானே.
ஏ சி இல்லடா.
அந்த பொண்ணு நான் பேசும்போது நான் அந்த பொண்ணு
ஏய் தேடி சேர்றா இரு, நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். லோகேஷ் செத்து போயிட்டான், அவன் ஆள் உனக்கு தான், விட்டுரு.
அந்த பொண்ணு இப்பதான் சந்தோஷமா இருக்குது. என்ன நீ அந்த பொண்ணை கேட்டேன்னு வையேன், அதுவும் அதான் சொல்லும். நான்
ஹலோ, ஆ இங்கதான் இருக்கிறேன். ஏய் மல்லேஷ் கூட தான் இருக்கிறேன். இந்தா.
சேஸ் சொல்லுங்க சேஸ். சேஸ் என்ன சேஸ் கண்டுக்கவே மாட்டீங்க சேஸ்?
ஏய் குர்ரா, ஏய் குர்ரா,
அன்னைக்கு கை காமிச்சா நீங்க தான் கை காட்டாம இருந்தீங்க சேஸ்.
ஏய் சி போன வைடி.
ஏய் என்ன மச்சான்,
யால சிஸ்டர் கிஸ்னா ஒத்த வாய வச்சிருவேன்.
ஏ சிஸ்டர்னா சிஸ்டரா?
மயிரி, நீ சிஸ்டரை சிஸ்டர்னுவ, சிஸ்டர் என்ன பண்ணுன்னு லோகேஷ் கொண்டா தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியும்.
நான் என்ன சொன்னேன்ல, அவன் எனக்கு
ஏய் ஏய்.
ஏ சிஸ்டர் கால் பண்றாங்கடா.